ஆளுநர் ஆர்.என்.ரவி, மத்திய பாடத்திட்டத்துடன் ஒப்பிடுகையில், மாநில பாடத்திட்டத்தின் தரம் மோசமாக இருக்கிறது என்றார். அந்த பகுதியில் அவர் பல்வேறு கல்லூரிகளுக்குச் சென்று மாணவர்களிடம் உரையாடினேன் என்றார். எது அடிப்படையில் ஆளுநர் சொல்கிறார், மாநில பாடத்திட்டம் தரமற்றது என்று கேள்வி எழுப்புகிறது என்ற விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்கள், இந்தியாவின் பல மாநிலங்களில் மற்றும் உலக நாடுகளில் சிறந்து விளங்குகிறார்கள். ஆளுநரின் பேசு மாணவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது என்று கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மாநில பாடத்திட்டத்தை எந்த பாடத்திட்டத்துடன் ஆளுநர் ஒப்பாய்வு செய்தார் என்பது பற்றிய கேள்வி எழுகிறது. தமிழ்நாட்டில் சமச்சீர் கல்வி அடிப்படையில் பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு, கல்வியாளர்களால் அது பாராட்டப்படுகிறது. சென்னை உயர் நீதிமன்றமும், உச்ச நீதிமன்றமும் தமிழ்நாடு மாநில பாடத்திட்டம் தரமற்றது என்ற வாதத்தை நிராகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஆளுநர் ஆர்.என்.ரவி, சட்டமன்றத்தில் தீர்மானங்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தொடர்ந்து கிடப்பில் போடுகிறார். மாநில பாடத்திட்டம் குறித்த ஆளுநரின் கருத்துக்கு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ் பொய்யாமொழி பதிலளித்துள்ளார். மேலானது என்பதுதான், மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்கள் அதிகம் தேர்ச்சி பெறுகின்றனர். ஆளுநர் என்னுடைய கருத்துக்கு எதிராக உரையாடுமா என்பது சந்தேகம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.